உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் சப்பா நியூஸ் தமிழ்.
திமுக இளைஞர் அணி சார்பில் கண்டிஷன் பண்ணிட்டாங்க.
Under 15 category P Sudhir ஆப்ஷனா இருக்கீங்க எங்க? Under 15 category board number 33 Varnesh K. Under 15 category board number 31 Sanjay Prashanth. Under 15 boys category board number 22ல Hemalatha present இருக்காங்க. சிரஞ்சீவி கே ஆப்சண்டா இருக்கீங்க, எங்க தான் வாங்க Chiranjeevi K. Under 15 boys கேட்டகரியில board number 20. Under 15 boys கேட்டகரியில போர்டு நம்பர் 19 பாய்ஸ்ல போர்டு நம்பர் 19 ரோஹித் ஆப்சண்டா இருக்காரு. எங்க இருந்தாலும் ரோஹித் வாங்க. Under 15 category boys.
எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் சொல்லி அதை ரிப்பீட் பண்ணிக்க. எல்லாரும் ஸ்டாப் பண்ணுங்க, கேமை ஸ்டாப் பண்ணுங்க. ஆர்கனைசர் எல்லாமே அப்படியே நிப்பாட்ட சொல்லுங்க. கிளாக் எல்லாம் ஸ்டாப் பண்ண சொல்லி. எல்லாருக்கும் அவார்டு இருக்கு. எல்லாரும் வந்து அதை வாங்கிங்க. அதை செய்யுங்க. இந்த போட்டியில எல்லாம் பங்கேற்கிறார்களோ மாணவர்கள் வீட்டு வசதி மற்றும் நலத்திட்டத்துறை.
ஸோ இன்னைக்கு வின்னர்ஸ் வந்து உங்களுக்கு அறிவிச்சு வந்துட்டாங்க. எல்லாரும் உட்காரலாமா ப்ளீஸ்? அங்கங்கே நிற்காதீங்க. பேரண்ட்ஸ்.
உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படைநிரப்பில் அண்ணன் வருகிறார். இளைஞரணி பாசறையில் மன்னன் வருகிறார். கலைஞர் கட்டி காத்த கழகமடா, இது அஞ்சாத உடன்பிறப்பின் இயக்கமடா. தங்க தலைவர் ஸ்டாலின் தலைவர், நாளைய நம்பிக்கை உதயநிதி, நம் நாடு போற்றும் தலைவரடா. நாயகர் கலைஞரின் கழக கொடி தமிழ் மண் காக்க நம் கையில் தந்தானடா. அண்ணன் உதயநிதி என்றால் பகை நடுங்கி ஓடும் எங்கள் இளம்.
தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், மாண்புமிகு அமைச்சர், வீட்டு வசதித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்று அவருடன் வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி.சி. சந்திரகுமார் மற்றும் வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், அமைச்சர் செல்ல மற்றொரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டியிருப்பதால் அனைவரது பெயரையும் சொல்ல முடியவில்லை. வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், கலந்து கொண்டிருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று.
இங்கே ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணியினுடைய சார்பாக நடத்தி கொண்டிருக்கிற திருவாசகம், அவரோடு இருக்கிற இளைஞரணி நிர்வாகிகள், அதே போல இங்கே வருகை தந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட துணை செயலாளர்கள் நம்முடைய செந்தில் அவர்கள், செல்லப்பணி அவர்கள், மாநகர நம்முடைய மாவட்ட அவர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகத்துடைய பல்வேறு நிர்வாகிகள், அனைத்து அமைப்புகளுடைய நிர்வாகிகள், எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே நடக்கிற போட்டிகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆர்வத்தோடு வருகை தந்திருக்கிற குழந்தை செல்வங்கள், அவருடைய பெற்றோர்கள், நம்முடைய துணை முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய 48வது பிறந்த நாளை முன்னிட்டு இவ்வளவு அருமையான ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு இளைஞரணி சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உதயநிதியை பார்க்கிற பொழுது 48ஆக யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு 28 வயதை பையனை போலதான் சுறுசுறுப்பாக எல்லா பணிகளிலேயும் ஈடுபடுவார். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் போய் பொதுமக்களோடும் கலந்து குழந்தைகளோடும் ஒன்றென கலந்து கொள்வார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல சுறுசுறுப்பான நமக்கு கிடைத்திருக்கிற இளைஞரணி செயலாளர் அவருடைய பிறந்த நாளை மிக அருமையாக இங்கே கொண்டாடினாலேயும் சரி இப்பொழுதும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரிய ஆடம்பரம் இருக்கக்கூடாது என்பதிலே திட்டவட்டமாக இருப்பார்கள். அதற்காக செலவை பொதுமக்களுக்கோ குழந்தைகளுக்கோ பயன்படுகிற வகையிலே செலவழியுங்கள் என்றுதான் எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் சொல்வார்கள். இப்பொழுது கூட நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்காக வருகிற 25ஆம் தேதி மாலையிலே ஈரோடு வருகிறார். 26ஆம் தேதி முழுவதும் நிகழ்ச்சிகள் இருக்கிறது. எங்களுக்கு முதல் சொன்ன முதல் வார்த்தை, எந்த இடத்திலையும் கட் அவுட் வைக்கக்கூடாது, எந்த இடத்திலையும் தட்டி வைக்கக்கூடாது, நீங்கள் வேண்டுமானால் கொடியை கட்டிக் கொள்ளுங்கள், ஆனால் அதற்காக செலவை பொதுமக்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே போய் சேருகிற வகையிலே பயன்படுத்துங்கள் என்று எங்களுக்கு சொன்னார்கள். அப்படித்தான் இந்த கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே அப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் எங்களையெல்லாம் அழைத்து சொன்னார், நீங்க வந்து எனக்கு மாலை போடுறீங்க, பொக்கே கொடுக்குறீங்க, பரிசு பொருள்களை கொடுக்கிறீர்கள், இதுவெல்லாம் வீணடிக்கப்படுகிற ஒரு முறை. எனவே இனிமேல் எனக்கு அந்த மாதிரியான எந்த பொருளையும் கொடுக்காதீர்கள், புத்தகங்களாக வாங்கி கொடுங்கள், அதுவும் குழந்தைகள் படிப்பதற்கான புத்தகங்களாக வாங்கி கொடுங்கள், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்புகிறேன் என்று சொன்னார்கள். இப்பொழுது லட்சக்கணக்கான புத்தகம் அவருடைய கைக்கு பரிசாக போய் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அதை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே போல குழந்தைகள் ஒரு IAS IPS படிப்பதற்கு நம்முடைய மேற்கு மண்டலத்தில் எடுத்து பார்த்தால் அரசுடைய சார்பாக ஒரு அமைப்பு கூட கிடையாது. ஆனால் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு IAS அகாடமியை நம்முடைய சிக்கை அரசு கல்லூரியிலே சத்திரத்தில் அமைப்பதற்கான ஏற்பாடு செய்து இப்பொழுது அது அடிக்கல் போடப்பட இருக்கிறது. காரணம், எதிர்காலத்திலே இந்த குழந்தைகள் ஒரு சிறந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக. அதே போலதான் உதயநிதி அவர்கள் விளையாட்டுத் துறையிலே இன்றைக்கு தமிழ்நாடு முதல் இடத்திற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் உதயநிதி அவர்கள். நான் அவரை பாராட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இன்னொன்னே யோசிங்க, குழந்தைகள் பள்ளிக்கு வருகிற பொழுது சாதாரண குடும்பத்திலே, வேலைக்கு செல்கிற குடும்பத்திலே காலையிலே அந்த குழந்தைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பது எவ்வளவு சிரமம். 5 மணிக்கு வேலைக்கு போகிறார்கள், 6 மணிக்கு வேலைக்கு போகிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு யார் கொடுப்பார்கள்? இதை யோசித்த தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பள்ளியிலே படிக்கிற அந்த குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னென்ன உணவு வேண்டும் என்று பட்டியலிட்டு அது தரமானதாக சத்தானதாக இருக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்து, அதற்கு பின்னாலே நீங்கள் பார்த்தால் பள்ளிக்கு வருகிற குழந்தைகளுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இப்படியெல்லாம் யோசித்து யோசித்து செய்கிறார். படித்து விட்டு செல்லுகிற குழந்தைகள் 8ஆம் வகுப்போடு 10ஆம் வகுப்போடு 12ஆம் வகுப்போடு நிறுத்தி விடுகிறார்கள். குடும்பத்துடைய நிலை, அவர்களுக்கு இருக்கிற நிதி நிலைமை பிரச்சனை, இதை யோசித்த தளபதி அவர்கள் இன்றைக்கு உயர்கல்விக்கு குழந்தைகள் போகிற பொழுது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அரசு செலவுக்காக கொடுக்கும், எனவே நீங்கள் உயர்கல்விக்கு போக ஆய வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார்கள். உடனே நிறைய பேர் கல்லூரியில வந்து சேர ஆரம்பித்து விட்டார்கள். அங்கே இடம் பத்தல, அந்த இடத்தை அதிகப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இப்படி பல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். தாய்மார்கள் குடும்பங்களை தூக்கி நிறுத்துகிற, பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய இடத்திலே பொறுப்பில் இருப்பவர்கள் தாய்மார்கள் தான். வீட்டில் ஆம்பளைங்க பெரிய வேலையிலே இருப்பார்கள், ஆனால் அங்கே இருக்கிற தாய்மார்கள் தான் பொறுப்பாக அந்த குடும்பத்தை பார்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதனால்தான் மகளிர் உரிமை தொகை என்ற பெயரிலே மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதற்கான திட்டத்தை கொண்டு வந்தார். 1,15,00,000 பேருக்கு இப்பொழுது கொடுத்துக் கொண்டிருக்கிறார். விட்டு போனதை கணக்கெடுக்க சொல்லி அதையும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். இது மாதிரி நிறைய திட்டங்கள் உடல்நலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முகாம் நடத்த சொல்லி அந்த முகாம் இப்பொழுது நடக்கிறது. பல ஆயிரக்கணக்கிலே வருகிறார்கள். அதே போல பல பிரச்சனைகள் இருக்கலாம். என்ன செய்தாலும் கூட சில பிரச்சனைகள் தேங்கி விடுகிறது. எனவே அதற்காக முகாம் தனியாக நடத்த சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, வயதானவர்கள் அங்க இருக்கிற பசங்க பொண்ணுங்க வேலைக்கு போயிடுறாங்க, தனியா விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க வீட்டு ஒரு பொழுதுபோக்கை ஏற்படுத்துவதற்காக அவர்களுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இப்பொழுது ஒரு 10 நாளைக்கு முன்னாலே அதை திறந்து வைத்தார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் கொண்டு வருகிற திட்டம் அத்தனையும் அந்த குடும்பத்திலே போய் அந்த குடும்பத்துடைய எதிர்கால வாரிசுகள் நல்ல இடத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்பதாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாவட்டத்திற்கு நிறைய கொடுத்திருக்கிறார்கள், அத்தனை பணிகளை நமக்கு செய்திருக்கிறார்கள். இங்கே வந்து நாங்கள் பார்க்கிற பொழுது நான் சொன்னேன், திருவாசகம் சொன்னேன், நான் வந்து ஒரே நிமிஷம் கிளம்பிடுவேன்னு சொன்னேன். ஏன்னா தலைவர் வர்ற நிகழ்ச்சி ஒரு 6-7 இடத்துல நடக்குது, அதையெல்லாம் நாங்கள் போய் பார்க்க வேண்டியிருக்கிறது, அங்கெல்லாம் முன்னேற்பாடு செய்ய வேண்டியிருக்கிறது. நான் சொன்னேன், ஒரு நிமிஷத்துக்கு மேல நாங்கள் இருக்க மாட்டோம். இங்க வந்து அந்த குழந்தைகளை பார்க்க முன்னாடி இங்கேயே இருக்கலாம் போதும், அந்த மாதிரியான ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். எனவே அவர்களையெல்லாம் ஊக்குவிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிறந்த நாள் ஒன்று ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு ஒரு பாராட்டை நடத்தி அப்படி இருப்பதை விட இந்த குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வாய்ப்பாக அந்த பிறந்த நாளை பயன்படுத்திக் கொண்டு இன்றைக்கு செய்கிறார்கள். எனவே இளைஞர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோட ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்த வேண்டுமே, அதிலே குழந்தைகளை இன்னும் அதிகமாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமே என்று உதயநிதி பிறந்த நாளையும் சேர்த்து நாம் அதை கொண்டாடலாம். அதற்கான ஏற்பாட்டை இப்பொழுதிருந்தே செய்ய எலெக்ஷன் கமிஷன் தடையெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் வீட்டுல சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் வந்து தடை செய்ய முடியாது. எனவே நாம் நிச்சயமாக அதை அதற்காக நாம் கொண்டாடலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே ஒவ்வொரு நேரத்திலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி இந்த மக்களுக்காக உழைத்தாரோ அதை போல தளபதி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இரவு பகலாக பாடம் செய்திருந்த இளைஞர்களுக்கு நிச்சயமாக மனதார எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நாங்களும் வேகமாக ஓடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இவ்வளவு சிறப்பாக செய்திருக்கிற அத்தனை பேருக்கும், அதே போல இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு குழந்தை செல்வத்தையும் நாங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே மனதிலே நினைத்து அவருடைய ஓவிய போட்டிகளையும் அதே போல கட்டுரை போட்டிகளையும் அங்கே செஸ் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த போட்டிகளையும் இடம் இல்லை, இன்னும் 10
கௌரவிக்கும் நிகழ்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த மொமெண்ட்ல ஃபர்ஸ்ட் நம்மளுடைய திரு ஜே திருவாசகம் அவர்களை நான் இன்வைட் பண்ணி அவங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் மொமெண்டம் அண்ட் பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன். ஒரு நல்ல கைத்தட்டல் மூலமாக.
ஸோ நல்ல கைத்தட்டலோட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முத்துசாமி சார் அவர்களுக்கு நம்மளுடைய பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல். அடுத்ததாக நம்ம மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜே திருவாசகம் அவர்கள் திரு வி.சி. சந்திரகுமார் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடையும் நினைவு பரிசு வழங்குறாங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து நம்ம இன்வைட் பண்ணலாம் ப்ளீஸ். பொன்னாடையும் நினைவு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் ப்ளீஸ். Thank you sir. So அடுத்ததாக திரு மு. சுப்பிரமணியம் மாநகர கழக செயலாளர் அவர்களையும் ஒரு நல்ல கைத்தட்டலோட நம்ம இன்வைட் பண்ணலாம் சார் ப்ளீஸ். அவர்களுக்கும் பொன்னாடை போட்டு கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கழக செயலாளர் பெரிய செய்வோர் ஒரு நல்ல கைத்தட்டலோட அவர்களுக்கும் நம்முடைய நினைவு பரிசும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக கோட்டை பகுதி கழக செயலாளர் திரு கோ. ராமச்சந்திரன் அவர்களை அன்போடு ஒரு நல்ல கைத்தட்டலோட நம்ம இன்வைட் பண்ணலாம். சோ ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுங்க ப்ளீஸ். சோ அடுத்ததாக ஜி திருவாசகம் சார் அவர்களுக்கு ரமேஷ் சார் அவர்கள் நினைவு பரிசு கொண்டாடி. சோ பேராசிரியர் செல்லமுத்து மற்றும் பேராசிரியர் ஜாய்ஸ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல கைத்தட்டலோட கேட்டுக்கொள்கிறோம் உங்களுடைய பலத்த கைத்தட்டல் மூலமாக.
ஸோ மாணவ செல்வங்களே ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஸோ லக்ஷிகா அவர்களுக்கு நம்மளுடைய
இன்னைக்கு என்ன இவ்வளவுதான் இருக்கீங்க?
வேலை எதுவும் இல்லை. எங்களுக்கு வேலை இருக்கு.
இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை மிகச் சிறப்பாக வருகிற 27ஆம் தேதி கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இளைஞரணியுடைய சார்பாக ஈரோட்டிலே ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி, மாநகர இளைஞரணி மற்றும் அனைத்து இளைஞரணி நிர்வாகிகளும் இணைந்து மிக அருமையாக இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளிலே நாம் ஒரு ஆடம்பரம் செய்யாமல் பொதுமக்களும் குறிப்பாக குழந்தைகளும் பயன்பெறுகிற வகையிலே அவருடைய திறமைகளை ஊக்குவிக்கிற வகையிலே தான் அந்த நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இளைஞரணி சார்பாக அத்தனை குழந்தைகளையும் பார்ப்பதற்கே மன நெகிழ்ச்சி அடைகிற அளவிற்கு அத்தனை பேரையும் இங்கே ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அவருடைய திறமையை வளர்ப்பதற்கு அடித்தளமாக இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே ஓவியம் வரைதல், அதே போல கட்டுரை போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல் போன்ற போட்டி, செஸ் விளையாட்டு, இப்படி எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இது ஒரு பிறந்த நாள் விழா என்பதை விட சாதாரண மக்களுக்கு, குழந்தைகளுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிற நாளாக இந்த நாளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் ஈரோடு மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் நாங்கள் இங்கே மிகச்சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு இங்கே இருக்கிற அதிகாரிகளும் இங்கே இருக்கிற மற்ற நிர்வாகிகளும் உறுதுணையோடு அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற 25ஆம் தேதி மாலை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு வர இருக்கிறார்கள். 26ஆம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே அந்த நிகழ்ச்சி எல்லாமே பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன்படுகிற நிகழ்ச்சியாகத்தான் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிகழ்ச்சி இந்த மக்களுக்கு மேலும் அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக, பல்வேறு திட்டங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தமிழகம் முழுவதும் போதை மது வந்து ஒழிக்கணும்னு சொல்லி சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க. தமிழகம் வந்து போதை கலாச்சாரம், கொலை கொள்ளைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைத்தாங்க.
அதாவது அவங்க கட்சியில சார்பில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு உணர்வோடு அவர்கள் ஒரு ஊர்வலமோ ஒரு நடைபயணமோ செய்வது என்பது ஏற்கனவே அரசு சிறப்பாக செய்து கொண்டிருப்பதை மேலும் சிறப்பாக செய்வதற்கு, அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கு அதுவெல்லாம் ஒரு அடித்தளமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் ஒழிய அதை ஒரு தவறான நோக்கத்தோடு பார்ப்பதில்லை. எனவே அது மேலும் மேலும் நாம் எல்லாவற்றையும் சீர் செய்வதற்கும் பொதுமக்களுக்கு நன்மைகள் பெரிய அளவிலே சென்று அடைவதற்கும் அது ஒரு தூண்டுகோலாக இருக்கிற வகையிலே அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் ஒழிய வேறு நோக்கத்திலே அதை பார்ப்பதில்லை.
மேகதாது அணை விஷயத்துல தமிழக அரசு மெத்தனம் காட்டினா டெல்டா மாவட்டங்கள் பாலைவனம் ஆகிவிடும் சொல்லி
எந்த சூழ்நிலையிலையும் தமிழ்நாடு அரசு மெத்தனம் காட்டவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அதில் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அந்த கொடுத்த பேட்டியிலே கூட எவ்வளவு கடுமையான ஒரு உணர்வை வெளிப்படுத்தி இருந்தார் என்று உங்களுக்கு தெரியும். அதிலே மிக தெளிவாக சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கையை இதற்கு முன்னாலே இருந்ததை விட மிக வேகமாக இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் இவைகளை எல்லாவற்றையும் ஆய்வு செய்கிறார். அந்த துறையினுடைய அதிகாரிகளோடு அமைச்சர்களோடு பேசி ஒவ்வொன்றையும் நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது. திமுக இங்க தமிழகத்தை ஆளுது.
அவங்க உட்கார்ந்து பேசுறது திமுக பிரச்சனைகள்
அதாவது காங்கிரசும் திமுகவும் மற்ற கட்சிகளும் தோழமையாக இருக்கலாம். ஆனால் அந்தந்த மாநிலம் என்று வருகிற பொழுது அதிலே அவர்கள் நிற்பார்கள். அதில் ஒரு குற்றத்தை சொல்ல முடியாது. ஆனால் அவர்களிடத்திலே போராடுவதற்கு அவர்கள் நம்மோடு கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லது அங்கே எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாடு அவர்களோடு போராடி அந்த உரிமைகளை பெறுவதற்கு எந்த தயக்கமும் நாம் காட்டுவதில்லை. எனவே காங்கிரசுடைய தோழமை என்பது ஒரு பக்கம், ஆனால் அவருடைய ஆட்சி நிர்வாகம் என்பதும் இங்கே நம்முடைய ஆட்சி நிர்வாகம் என்பதும் அந்த உரிமைகளுக்காக போராடுவது என்பது இயற்கையான விஷயம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி அவர்கள் கார்த்தி சிதம்பரம் வந்து விஜய் ராகுலுடைய நட்புறவை பற்றி பேசிட்டே வர்றாங்க. ஏதாவது காரணம் இருக்கா சார்? ஏன்னா கூட்டணி ஏதாவது காரணம் இருக்கா?
இல்ல அது அது வந்து ஒரு
இல்ல தொகுதியில திமுக தொகுதியில ஏதாவது கேட்கறது அதிகப்படியான கேட்கறது?
இல்ல அது அது வந்து அவங்க அவங்க சில பேர் அந்த கருத்துக்களை வெளியிடுவது என்பது அந்த சூழ்நிலை அந்த மாதிரியான அதை வச்சுக்கிட்டே ஒரு பெரிய ஒரு முடிவு மாற்றம் அப்படிங்கிறது அல்ல. அந்த சூழ்நிலைக்கேற்ப அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லலாம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு
கட்சியில் இருக்கவங்களே தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க சீட்டு பத்தி.
காங்கிரஸ் கட்சியில வந்து
சீட் எங்களுக்கு அதிகமாக வேணும், தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க.
பாருங்க, ஒவ்வொரு கட்சியும் இந்த மாதிரி தேர்தல் வருகிற பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டு கூடுதலா வேண்டும் என்று அவர்கள் பேசுவதோ அல்லது போய் முதலமைச்சர் இடத்துல தலைவர் இடத்துல பேசுவதோ அது இயற்கையான விஷயம். ஒவ்வொரு முறையும் அது நடக்கக்கூடியது. ஆனால் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மன ரீதியாக நம்ம நிம்மதியான ஒரு முடிவைத்தான் ஒவ்வொரு தேர்தலையும் எடுக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு செட்பேக்கா இருக்கு. நேற்று முதலமைச்சர் கூட அறிக்கை கொடுத்தாரு. நீங்க எப்படி கருதுறீங்க?
இல்ல, உச்சநீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக அது வந்த பின்னாலேதான் நாம் அது ஒரு அங்க என்ன வந்து அப்சர்வேஷன் இருக்கோ அதுதான் சொல்லியிருக்காங்க. முழுமையாக வந்த பின்னாலே அதை பற்றி சொல்லலாம்.
பெரிய மாரியம்மன் கோயில் கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. பெரிய மாரியம்மன் கோயில் கேஸ் ஹைகோர்ட்ல டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்தை 12,500 ஏக்கர் நிலத்தை வந்து அரசு நீங்க எடுத்து முயற்சி பண்ணுங்க.
அதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். பேசி ஒரு நல்ல எல்லோருக்கும் ஒரு நிம்மதியான முடிவாக அதுல எடுக்கத்தான் நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
எஸ்ஐஆர் எப்படி போயிட்டு இருக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல? சென்னை கார்பரேஷன்ல 3500 இடத்து டெஸ்ட் கார்பரேஷனே போட்டுருச்சு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன், அதே போல அரசு சார்பில் எல்லா பூத்துலையும் நீங்க போட்டா நல்லா இருக்கும்.
இல்ல, அது வந்து இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காரு. அது வந்து அந்த இடையில வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அதெல்லாம் இப்ப செட்டரேட் பண்ணிட்டோம்.
கார்பரேஷன் அதே மாதிரி செய்யணும். சென்னை கார்பரேஷன்
இல்ல, அது மாதிரிதான் இப்ப கலெக்டர் பண்ணிட்டு இருக்காரு.
சார், விவசாயிகள் வந்து கொள்முதல் செய்த நெல் மூட்டைகள் வந்து மழையில நனைவு விவசாயிகள் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி கொள்முதல் பண்ண நெல் எதுக்கு வந்து அரசு.
சார், அரசூர் ஜெயராமபுரத்துல வெளியே வந்து.
இல்ல, அதாவது இந்த நெல்லை நம்ம பாதுகாப்பா வைக்கிறதுக்கு உண்டான அத்தனை ஏற்பாடுகளும் இப்போ நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்ததுனாலதான் கூடுதலாக கட்டிடம் எல்லாம் கட்டப்படுகிறது. ஏற்கனவே இதெல்லாம் செஞ்சிருக்கணும், ஆனால் செய்யப்படவில்லை. இந்த 4 ஆண்டு காலத்துல நிறைய செய்திருக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்கிற தவறுகள் அதையே மொத்தமா எடுக்கக்கூடாது. பெரும்பகுதியான இடத்துல பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்முடைய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் நேரடியாக போய் அங்கே இருந்து அந்த இடையெல்லாம் காமிச்சு பேட்டி கொடுத்தார்.
சார், அமைச்சர் ஜெயராமன் நீதிக்கால இயக்கத்துல வந்து மடிமன்ற வந்து
அதனால சொல்றேன், அதாவது அது வந்து அதை பொறுத்தவரையிலும் கோர்ட் என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பா அரசாங்கம் கடைபிடிக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க கோர்ட் உத்தரவு மீறிட்டு பண்றாங்கன்னா இல்லை, அந்த உத்தரவை எடுத்து பார்த்தா தெரியும். எனவே நீதிமன்றம் இறுதியாக என்ன தீர்ப்பை கொடுக்கிறதோ அந்த தீர்ப்பு கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அதை கடைபிடிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா தோழமை கட்சி எல்லாமும் கொடுக்கிறோம். அங்க இருக்கிற அந்த தோழமை அமைப்புகளுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். தோழமை கட்சிக்கு நாங்கள் கூப்பிட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இதுல எல்லாம் வந்து மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை. நீங்க வந்து அதை பிரிச்சு பார்க்கிற எண்ணமே கிடையாது எங்களுக்கு.
சார்,
எல்லாம் ஒன்னாகத்தான் நாங்க பார்க்கிறோம்.
இருந்தாலும் அவங்க 26ஆம் தேதி கடலை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அனைத்து அமைப்புகள் சார்பில் கடலை போராட்டம்.
இல்ல, நான் வந்து அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். அரசாங்கத்தை பொறுத்தவரை, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை யாரையும் வெவ்வேறு விதமாக பிரித்து பார்ப்பதில்லை. எல்லோரையும் சீராகத்தான் அவர் பார்க்கிறார். எனவே அதுல ஒரு தவறான புரிதலை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.